ஆடியில ஒரு அதிரடிங்க. காம்போல பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த குக்கர் எல்லாமே ஆடி காம்போல வந்துரும் உங்களுக்கு. கா கிலோல இருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் உங்களுக்கு குக்கர்ல சமையல் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு அதுல என்ன குக்கர் காம்போன்னு பாத்தீங்கன்னா பாருங்க, ரெண்டு லிட்டர் குக்கர் வந்துரும் உங்களுக்கு, மூணு லிட்டர் குக்கர் வந்துரும் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் குக்கர் வந்துரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழரை லிட்டர் குக்கர் வந்துருங்க உங்களுக்கு. இந்த குக்கர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே காம்போல வந்துரும். ரெண்டு லிட்டரு, மூணு லிட்டரு, அஞ்சு லிட்டரு, ஏழரை லிட்டரு. நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா குக்கரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குங்க. நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா குக்கரும், இது எல்லா குக்கர்லயும் பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு உங்களுக்கு. இதுல நம்ம குக்கருக்கு என்ன ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா குக்கருக்குமே தனித்தனியா மூடி கொடுத்துருப்போம். நம்ம ரெண்டு லிட்டருக்கும் தனி மூடி வந்துரும், மூணு லிட்டருக்கும் தனி மூடி வந்துரும். அதே மாதிரி தான் அஞ்சு லிட்டருக்கும் உங்களுக்கு. இந்த காம்போ குக்கர் பாத்தீங்கன்னா ஆடியில ஒரு தள்ளுபடிங்க. இந்த குக்கர் எல்லாத்தையுமே அப்படியே நீங்க காம்போல எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குக்கர் வாங்கினீங்கன்னா இந்த குக்கர் எல்லாத்தையுமே அப்படியே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் நீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குக்கர் காம்போ ஆடி ஸ்பெஷல் ஆஃபருங்க. நம்ம இந்த காம்போ குக்கர் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த குக்கர் எல்லாமே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ரெண்டு லிட்டரு, மூணு லிட்டரு, அஞ்சு லிட்டரு, ஏழரை லிட்டரு, கா கிலோல இருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் நம்ம வீட்டுல சமையல் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்தாலுமே உங்களுக்கு பார்சல் சர்வீஸ் மூலியமா நாங்க வந்து சென்ட் பண்ணி விட்டுருவோம். நம்ம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. இந்த குக்கர் எல்லாமே பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கேரண்டியோட வந்துருங்க. ஜஸ்ட் போன் எடுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.
ஆக்சுவலாக இது எல்லாமே சேர்ந்து அந்த விலை தானே, நான் நம்பவே முடியலையேண்ணா.
ஆமா நண்பா, நண்பா இந்த நாலு குக்கருமே ரெண்டு லிட்டரு, மூணு லிட்டரு, அஞ்சு லிட்டரு, ஏழரை லிட்டரு, இந்த நாலு குக்கருமே வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ஆடியில அதிரடி நண்பா.
ஸோ இது எல்லாமே என்ன பிராண்டு கொடுக்குறீங்கண்ணா மெயினாக?
எல்லாமே பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐ பிராண்ட் நண்பா. பாருங்க, எல்லா குக்கர்லயும் ஐஎஸ்ஐ ரெஜிஸ்ட்ரேஷன், எல்லா குக்கர்லயும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். ஐஎஸ்ஐ இல்லாட்டினா நீங்க குக்கர் வந்து எங்கள்கிட்ட ரிட்டர்ன் பண்ணிருங்க. கொடுக்கக்கூடிய எல்லா குக்கர்லயும் ஐஎஸ்ஐ மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ எல்லாத்துக்குமே பிராண்ட் இருக்குது, வாரண்டி இருக்குது, கரெக்டுங்களா?
வாரண்டி அஞ்சு வருஷம் இருக்குங்க. எல்லா குக்கருக்குமே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கேரண்டியோட வந்துரும்.
ஸோ அடுத்த ஆஃபர் பார்த்துடலாங்களா?
பாத்திரலாம் நண்பா. ஆடியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் ஸ்டாப் கேஸ் ஸ்டவ்ங்க. கேஸ் ஸ்டாப் கேஸ் ஸ்டவ் மட்டும் இல்ல, நம்ம இப்ப புதுசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டீல்ல பாத்தீங்கன்னா ஃபோர் பர்னர் கேஸ் ஸ்டவ் உங்களுக்கு. இந்த ஃபோர் பர்னர் கேஸ் ஸ்டவ் பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஜம்போ பர்னர் உங்களுக்கு. இந்த பர்னர் பாருங்க, ஜம்போ பர்னர் உங்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டாண்டெல்லாம் நல்லா ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. ஸ்டாண்டு பாருங்க, நல்லா ஹெவியா இருக்கும் உங்களுக்கு.
ஸோ தட்டி காமிச்சாலும் எதுவும் ஆகாதுங்களா?
ஆமா, நல்லா ஹெவியா இருக்கு. நூறு கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா நாலு பர்னர் இருக்கு உங்களுக்கு. நாலு பர்னர் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூணு பர்னர் இருக்கு பாருங்க. ஸ்டீல்லயே வந்து மூணு பர்னர் இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்மள்ட்ட வந்து கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் இருக்கு பாருங்க. கண்ணாடியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ பர்னர்ல கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் இருக்கு. இந்த கிளாஸ் ஸ்டவ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தட்டனாலுமே உடையாதுங்க.
ஓ பார்த்துங்க, உடையாது.
தட்டனாலும் உடையாது, ஸ்கிராச் ஆகாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ பிராண்ட் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூ பர்னர் இருக்கு உங்களுக்கு. ஸ்டீல்ல பார்த்தீங்கன்னா டூ பர்னர் இருக்கு. நம்மள்ட்ட வந்து கேஸ் ஸ்டவ்ல வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குங்க.
ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்கீங்க, கரெக்டுங்களா?
எக்கச்சக்கமான மாடல் இருக்கு. Two burner, three burner, four burner model கூட நம்மள்ட்ட வந்து ஸ்டாக் வந்து அவைலபிள் தான்.
ஸ்டாக் இருக்குது.
நீங்க எந்த கேஸ் ஸ்டவ் வாங்கினாலுமே நம்மள்ட்ட வந்து வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாங்க.
ஓ
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்கினீங்கன்னா இந்த அப்படியே இந்த காம்போ எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இந்த ஃபோர் பீசஸ் ஆன இந்த உங்களுக்கு பிளாஸ்டிக் கண்டெய்னரு பிளஸ் உங்களுக்கு வந்து ஸ்டாண்ட், உங்களுக்கு வெஜிடபிள் ஸ்டாண்டு பிளஸ் இந்த அடுக்கு பாத்திரம், இது அப்படியே எடுத்துக்கலாம்.
என்னங்க இது?
நீங்க கேஸ் ஸ்டவ் வாங்கும் போது இந்த செட் அப்படியே எடுத்துக்கலாம்.
அப்படியே செட் எடுத்துக்கலாமா?
இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த ஜம்போ ஹாட் பாக்ஸ் ஸ்டீல்ல, ஸ்டைன்லெஸ் ஸ்டீல்ல இந்த ஹாட் பாக்ஸும் இது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டெக் கண்டெய்னர் நீங்க எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, தோசை தவா, தோசை தவாவும் ப்ளஸ் இந்த த்ரீ பீஸ் அடுக்கு எடுத்துக்கலாம்.
ஓ,
உங்களுக்கு தோசை தவா கூட இந்த த்ரீ பீஸ் அடுக்கு எடுத்துக்கலாம்.
த்ரீ பீஸ் அடுக்கு எடுத்துக்கலாம்.
இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த பிரியாணி பாட்டு பாருங்க, நான்ஸ்டிக் பிரியாணி பாட்டு, இந்த கண்ணாடி மூடி போட்ட இந்த பிரியாணி பாட்டும் இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டெக் கண்டெய்னர் இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா சீலிங் ஃபேன் இருக்கு பாருங்க, இந்த சீலிங் ஃபேனையே நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ்ல வந்து நிறைய மாடல்ஸ் இருக்கு. டூ பர்னர்லேருந்து த்ரீ பர்னர்லேருந்து ஃபோர் பர்னர் வரைக்கும் அவைலபிள் தான். தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலுமே பார்சல் சர்வீஸ் மூலியமாக நாங்கள் சென்ட் பண்ணி விட்ருவோம். நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. நம்ம TELEBRAND SHOPPINGல நம்ம குக்கர் காம்போ பார்த்தோம், அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் காம்போ பார்த்தோங்க. டேபிள் டாப் கிரைண்டருக்கும் காம்போ ஆஃபர் இருக்குங்க. டேபிள் டாப்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே லக்ஷ்மி கம்பெனியோட தான். உங்களுக்கு வந்து இது வந்து மெரூன் கலர் உங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பர்பிள். இந்த கிரைண்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கேரண்டி இருக்குங்க. இந்த கிரைண்டர் கூட அட்டாச்சா பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேங்காய் சுரைக்கலாம் உங்களுக்கு. இது கிரைண்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். கல்லெல்லாம் தனித்தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓ, தனித்தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
இந்த ட்ரம் எல்லாம் தனித்தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம கிரைண்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பர் காயில் மோட்டருங்க. நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா கிரைண்டரும் காப்பர் காயில் மோட்டரு. நம்ம வீட்டிலேயே நல்லா சுத்தமாக சு சுகாதாரமான முறையில் நம்ம அந்த ரெடிமேட் மாவுக்குலாம் ஒரு குட் பாய்ங்க. வீட்டில் நம்ம ரெடி ரெடிமேட் மாவுலாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம், அதுக்கெல்லாம் ஒரு குட் பை உங்களுக்கு. நம்ம வீட்டில் நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக உளுந்து அரிசியில் போட்டு நம்ம கிரைண்டர்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது கிரைண்டர் பார்த்தீங்கன்னா வெறும் மூணாயிரம் ரூபா உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா உங்களுக்கு. இந்த மெரூன் கலர் மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. இந்த பிங்க் அண்ட் ஒயிட்டு, அதே மாதிரி இந்த பர்பிள் கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு. இதில் எந்த கிரைண்டர் வாங்கினாலுமே பாருங்க இந்த காம்போ ஆஃபர் அப்படியே எடுத்துக்கலாம். இந்த செட் அப்படியே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
இது வேண்டாட்டினா இந்த பிரியாணி பாட்டு, இல்லை இந்த ஹாட் பேக்கு, இல்லை இந்த கண்டெய்னர், இது எல்லாமேங்க இங்கே வச்சிருக்கிற ஆஃபர் பாருங்க.
எல்லாமே காம்போ ஆஃபரில் இருக்குது. மேட்ரிக்கல், குக்கர் கிக்கர் எல்லாமே ஆஃபரில் இருக்குங்க.
இது எல்லாமே ஆமா, இதெல்லாம் குக்கர் வேணாம் எது வேணாலும் இந்த கிரைண்டருக்கு எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் காம்போல எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம ஜஸ்ட் கஸ்டமரு நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. ஹலோ வியூவர்ஸ், நம்ம TELEBRAND SHOPPINGல இந்த புத்தாண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. உங்களுக்கு வந்து பிளெண்டர் மிக்சர். உங்களுக்கு இந்த பிளெண்டர் மிக்சருங்கிறது நம்ம வீட்டு கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு உங்களுக்கு வேலைகள் எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக்கி கொடுத்துரும் உங்களுக்கு. நம்ம வீடியோ கண்டிப்பாக ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கிச்சனுக்கு நம்ம வீடு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இன்னைக்கு பெண்கள் ரொம்ப ஒரு சிரமத்தில் இருக்க இருக்கிற காலகட்டத்தில் இந்த புல்லட் மிக்சர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வேலைகளையும் ரொம்ப ரொம்ப இளமையா இழு இலகுவாக்கி கொடுக்கும், ரொம்ப ஈஸியாக்கி கொடுக்கும், ஈஸி பண்ணி கொடுக்கும்.
ஈஸி பண்ணி கொடுக்கும். கரெக்டுங்களா? ஓகே.
இந்த புல்லட் மிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி வாட்ஸ்ல வந்துடும் உங்களுக்கு. வாரண்டி கேரண்டியோட வந்துடும். இதான் செட்டு உங்களுக்கு. இந்த புல்லட் மிக்சர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபில்டர் ஜூசர் ஜார் வந்துடும் உங்களுக்கு. ப்ளஸ் இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெஜிடபிள்லாம் நம்ம சாப் பண்ணிக்கிற மாதிரி சாப்பரோட வந்துடும் உங்களுக்கு. வெஜிடபிள்ல சாப்பர் பண்ணிக்கிற பிளேட்ல தான் வந்துடும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு பட்டை ஒரு குருமிளகெல்லாம் அரைக்கிற மாதிரி புல்லட் மிக்சரும் வந்துடும் உங்களுக்கு, ஜாரும் வந்துடும். இது எல்லாமே அப்படியே செட்டாக எடுத்துக்கலாம் நீங்க இந்த மிக்சரில். இதில் வந்து உங்களுக்கு லைவ் டெமோவே நம்ம இந்த வீடியோவில் காட்டிடுவோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இது பாருங்க, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆனியன் எடுத்துட்டோம். இது ஆனியன் பாருங்க, உங்க முன்னாடி லைவா வந்து நம்ம வந்து கட் பண்றோம் பாருங்க. உங்க முன்னாடி லைவா வந்து பாருங்க ஆனியன் கட் பண்றோம் நம்ம. ஆனியன் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த லைவாக வந்து நம்ம இதில் லைவ் டெமோ லைவ் ஷோவே நமக்கு வந்து நம்ம இந்த இதில் காட்டிடுவோம் நம்ம. பாருங்க, ஆனியன் கட் பண்ணிட்டாங்களா? கட் பண்ணிட்டு பாருங்க, இதில் வந்து நம்ம இந்த சோப்பரில் வந்து ஆனியன் போட்டுக்கலாம். உள்ள லாக் பண்ணிட்டோம். உள்ள லாக் பண்ணிட்டு நம்ம இதை வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து உள்ளே போட்டு இது ஒரு லாக் பண்ணிடுறோம். பாருங்க, இந்த மிக்சியில் வந்து நம்ம வந்து டைரக்ட் லைவ் டெமோ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். மிக்சியில் பாருங்க, மிக்சியில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு பாருங்க ஆன் பண்ணுறோம். நம்ம மிக்சியில் லைவ் டெமோ தான் உங்களுக்கு, சரிங்களா? லைவாக வந்து நம்ம வந்து இப்போ அரைச்சிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு லைவ் டெமோ உங்களுக்கு. பாருங்க, மிக்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாருங்க சூப்பராக பொடி பொடியாக வந்து நம்ம வந்து சாப் பண்ணிருச்சு பாருங்க, சூப்பராக சாப் பண்ணிருச்சு.
நல்லா பொடி பொடியாக நறுக்கிடுச்சு.
இதில் பாருங்க, பிளேடில் வந்து பாருங்க, இதை வந்து சூப்பராக சாப் பண்ணிருச்சு உங்களுக்கு. இதில் எல்லாமே போட்டுக்கலாங்க உங்களுக்கு. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைமிங் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. ஏன்னா நிறைய ப்ராடக்ட் நம்ம இந்த ஆடி ஆஃபரில் பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் வெறும் நான் ஆனியன் மட்டும் தான் உங்களுக்கு வந்து சாப் பண்ணி காட்டியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காலையில் வந்து நம்ம லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு நம்ம குழந்தைகளை அனுப்பிச்சுடுவாங்க, நம்ம ஆஃபீஸ்க்கு நம்ம வீட்டில் சாரெல்லாம் போவாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சட்னி, அவங்களுக்கு வந்து வெங்காயம்லாம் நெருக்க இருக்கலாம் வந்து ஆமாம் இந்த இந்த சாப்பர் யூஸ் பண்ணிக்கலாம்.
அவசரமாக டக்கு டக்கு டக்குன்னு பிளான் பண்ணி அடிக்கணும். ஆமாம்,
அது மட்டும் இல்லை பாருங்க, ஃப்ரூட் ஜார் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க கிரேப்ஸ் வச்சிருக்கோம், அதே மாதிரி ஆரஞ்சு வச்சிருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ் குழந்தைகளுக்குலாம் போட்டு கொடுத்துக்கலாம். இல்லை எல்லா ஆனியனும் கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஆனியன், பொட்டேட்டோ, உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு, காய்கறி எல்லாமே பண்ணிக்கலாம்.
காய்கறியிலிருந்து ஜூஸ் வரைக்கும் எல்லாமே போட்டு பண்ணி கொடுத்துடலாம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாரண்டியோட கொடுத்துருவோம். தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவோங்க. இந்த புல்லட் மிக்சரு தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலுமே வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்கள் வீட்டுக்கு கொரியர் கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க, டெலிவரி பாய்ஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதில் ஜஸ்ட் நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப்பில் புல்லட் மிக்சர் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தா எங்கே இருந்தாலுமே நாங்கள் சென்ட் பண்ணி விட்டுருவோம். உடனடியாக உங்கள் கால் உங்கள் ஃபோன் எடுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ லைனை ஒவ்வொரு ஆஃபராக ஆடியில் பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக நம்ம ப்ரோக்ராம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.